அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் மேடை. ஆக்சுவலாக இது சொல்லப்போனால் எனக்கு இந்த இடம் வந்து நான் இங்கெல்லாம் வருவேன்றது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ கிடான்னு ஒரு படம் பண்ணேன், அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஆஹ் அதுலேருந்து நான் வந்து அந்த அந்த டீமுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா அங்கே அந்த படத்தை பார்த்து தான் ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த இடத்துக்கு வர வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்கள் தங்க தளபதி கார்த்திக் துரை என்ன குருநாதன். ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லை. ஆக்சுவலாக நான் என்ன நான் இன்னைக்கு வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து ஒரு மூணு நாலு படம் முடிச்சு மூணு படம் முடிச்சிருக்கேன். ஆனால் பிஸியானதுக்கு காரணம் என் தளபதி தான். ஸோ அவரை தாண்டி நான் வேறு எதுவும் சொல்ல முடியாது. அவருக்கு நன்றி. அஹ் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, சாரி. அதான் நன்றிண்ணே, நன்றி. ஆஹ் அப்புறம் ஆஹ் என்னோட தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லணும், என்னோட நண்பருக்கு நன்றி சொல்லணும். ஆஹ் இன்னும் நிறைய நன்றி இருக்கு, போக சொல்கிறேன். அதுக்கப்புறம் குபேந்திரன் அண்ணன் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்காகட்டும், மியூசிக் எங்கே என்ன சொல்கிறது, லிரிக் ஆகட்டும், சிங்கர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து குபேந்திரனை வந்து அவ்வளோ சப்போர்ட் எங்களுக்கு. என்ன கேட்டாலும் காம்ப்ரமைஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாரு. அதனால எனக்கு இந்த இடம் வந்து பெரிய இடம். ஆக்சுவலி மியூசிக்கலாக சொல்ல போனா நான் கேட்குற எல்லாமே வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியாது. பட் எனக்கு பெரிய இது இது கிடைச்சது பெரிய விஷயம். அது குபேந்திரனுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் ஒன்றரை மணிக்கு மேலே தான் நாங்கள் சாங் எல்லாமே கம்போஸ் பண்ணுவோம். ஏன்னா அவரோட வேலை ரொம்ப டைட்டாக இருக்கும். அது முடிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து ஒன்றரை மணிக்கு ஃப்ரீ ஆவார். அந்த ப்ரெஷர்லேயும் ஒர்க் பண்ணுவோம். இன்கேஸ் ரீ ரெக்கார்டிங்லாம் போகும் பொழுது அண்ணன் வந்து முடியாது, அவ்வளோ டயர்டாக இருப்பாப்புல. ஸோ அவ்வளோ ஒர்க் பார்த்துருக்கோம், ஹார்ட் ஒர்க்கு. அது ஒன் மேன் ஷோன்றது அவர் தான். அவர் நிறைய விஷயங்கள் அவருக்கு தான் நான் என்னோட ஆக்சுவலி என்ன சொல்றதுன்னா ஆஹ் அவரோட உழைப்பு அதிகமாக இருக்கும் மியூசிக்கில். அவ்வளோ ரெஃபரன்ஸ் எடுக்கிறதாகட்டும், ப்ளஸ் வந்து லிரிக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதாகட்டும். ஏன்னா நான் டைரெக்டாக ஒரு டெக்னிக்கலாக ஒருத்தருக்கு இப்போ லிரிக் ரைட்டர் பேசணுன்னா கூட எனக்கு கொஞ்சம் பதற்றமாக இருக்கும். அப்போ என்ன பண்ண, அண்ணா எனக்கு இது வேணும்னே அப்படின்னுவேன். அவர் என்ன பண்ணிடுவாரு, நேராக போயிட்டு ஓகே ரைட் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாரு லிரிக்கெல்லாம். ஸோ ரொம்ப ஆஹ் என்ன பேசுறேன்னு தெரில, தப்பாக எடுத்துக்காதீங்க. ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்றதால எனக்கு வரல. ஸோ ரொம்ப நன்றிண்ணே. நன்றி நண்பா. இந்த இடத்துக்கு அதுதான் இந்த இடம், இந்த மேடைக்கு வந்து நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். அதுக்கு அடுத்த முக்கியமான காரணம் ஜாஃபர் சார். அவர் வந்து எப்படி சொல்றது, அவர் ஒரு ப்ரொடியூசரை தாண்டி அவருக்கு பயங்கர நண்பரா இருப்பாப்புல, தான் ஜாலியா இருக்கும், அசால்ட்டா கலாய்ப்பாப்புல எல்லாமே. அப்புறம் ஜாஃபர் சார், அப்புறம் சலீம் பிரதர், அப்புறம் மொய்தீன் பிரதர், உங்க மூணு பேருக்கும் பெரிய நன்றி. எங்களுக்கு இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்கீங்க, மிகப்பெரிய பலம். நீங்க இல்லைன்னா இந்த இடத்துக்கு நாங்கள் கிடையாது சத்தியமா. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. கயல் மேம் ரொம்ப நன்றி. கயல் மேம் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
எங்க கூட ஃபர்ஸ்ட் டெபியூட் அவங்களுக்கு. அப்புறம் என் நண்பர் கதிர் இருக்காப்புல, நன்றி ஐயா. அப்புறம் ஜே ஸ்டார் பிரதருக்கு நன்றி, சிவின் ரொம்ப நன்றி, துசி பிரதர் நன்றி, கவிதா பாரதி சார் நன்றி, டான்ஸ் மேம், கொரியோகிராஃபி மேம் நன்றி மேம். அப்புறம் எல்லாருக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு. Thanks.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தோட வெற்றி விழால உங்க எல்லாரையும் சந்திக்கிறது. இதுவே நான் வெற்றி விழாவை தான் கருதுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்கு இந்த படத்துல. Producer Jaffer sir, director Kubera sir மற்றும் இந்த படத்துக்கு என்ன இன்ட்ரோ, இவ்வளோ ஒரு அற்புதமான டீமுக்கும் இப்படி ஒரு அற்புதமான படத்துக்கும் என்ன இன்ட்ரோ கொடுத்த கார்த்திக் சாருக்கும் ரொம்ப நன்றி. இது வந்துட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா it's really rocking. ரொம்ப ஒரு அற்புதமான மியூசிக். கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு. இவ்வளோ ஒரு அழகான மாண்டேஜ் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஆஹ் ஏன்னா டேரக்டர் சார் சொல்லும்போது ஆஹ் இந்த ஸ்கிரிப்ட் நான் எப்பவுமே வந்து டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கிற கோரியோகிராஃபர். ஸோ டேரக்டர் கோரியோகிராஃபர் தான் எப்பவுமே இருப்பேன். ஸோ அவர் இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோனில் தான் சொன்னார். ஸோ சொல்லும் போதே எனக்கு நிறைய வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு, எப்படி இதை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஏன்னா அவர் வந்து இந்த படத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காரு. டேரக்டர் சார் வந்துட்டு பல வருடங்களாக இந்த படத்துக்குள்ள அவர் ஒரு உயிர் கொடுத்து அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த அது அது எனக்கு ஃபோன்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவர் ஃபோனில் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அந்த ஃபீல் எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஷனோட தான் ஸ்பாட்டுக்கு போனேன். அந்த சாங்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாங் வந்துட்டு முழு அர்த்தத்தையும், அந்த படத்தோட முழு அர்த்தத்தையும் அந்த பாட்டு வந்து கொடுத்துச்சு ஒரு ஒரு வார்த்தைகள்லையும். So it's was really great experience working. இந்த இந்த பட் படத்தில் ஒர்க் பண்ணது ஒரு நல்ல experience. Specially heroine Anandhi and Shivin and Dushan, இவங்கள மாதிரி ஒரு பஞ்சுவல் ஆக்டர்ஸை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு பஞ்சுவாலிட்டி, லைக் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஆட்டிடியூடே இல்லாத ஒரு ஆக்டர்ஸ் அப்படின்னா it was really happy, very friendly, ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த். ஆனந்தி எல்லாம் இவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துட்டு கூட இவ்வளோ down to earth. Okay master, okay master, அவங்க ஆன் டைம் உள்ளே வந்துருவாங்க, காருக்குள்ளே வந்துருவாங்க, அதுக்கப்புறம் இறங்கவே மாட்டாங்க. திருப்பி நம்ம சொல்லும் போது தான் ரிலாக்ஸ் ஆவாங்க. எந்த இடத்துலையுமே சிவனா இருக்கட்டும், விஷா இருக்கட்டும், எங்கேயுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் காமிக்காம ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ண வச்சாங்க. ஸோ it's was அது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு கிரியேட் பண்ணுறதுக்கு. So it's a wonderful team. கண்டிப்பாக இந்த டீம் வந்து ஜெயிக்கணும். அப்புறம் ஸ்பெஷலி எங்கள் கேமராமேன் பற்றி சொல்லியே ஆகணும். இன்னைக்கு தாங்க அவர் வாய்ஸே கேட்டேன் நான். ஒர்க் பண்ண நாள் இருந்து இன்னைக்கு தான் அவர் சத்தத்தையே கேட்டேன். ஸோ ரியலி அப்படி ஒரு ஹம்பிள், ஆனால் அவ்வளோ ஒரு டெடிகேஷன் ஒர்க்கர். எங்க எங்க இருக்காருன்னு நம்ம தேடணும். சார் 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 நான் இங்கே தான் சார் இருக்கேன் சார், அடுத்த ஷாட்டிங் மாஸ்டர் நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் மாஸ்டர் வேறு. ஓ அப்படியா, சரிங்க சார், ஓகே சார். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு, அந்த ஃபாஸ்ட்டுக்கான எந்த ஒரு பதட்டமும் தெரியாது. அவ்வளோ ஒரு ஹம்பிள் பர்சன். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான குடும்பம். இந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக வெற்றி விழாவை காணும். அதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த முன்னோட்ட வெளியீடு நிகழ்விற்கு வந்திருக்கிற ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள், அண்ணன்கள், தம்பிகள், சகோதரர்கள் அனைவரையும் மங்கை குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். தமிழ்நாட்டில் கண்டென்டே இல்லாமல் நடத்த முடிகிற செயல்கள் இரண்டு. ஒன்று கட்சி ஆரம்பிக்கிறது, ரெண்டாவது இந்த மாதிரி முன்னோட்ட நிகழ்வில் வந்து பேசுறது. ஒரு படத்துல ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் நடிச்சுட்டு அந்த மொத்த படத்தை பற்றி உங்களுக்கு சொல்றது இருக்குல்ல, அது தயா இயக்குனர் கதை எழுதியதை விடவும் நமக்கு வந்து நிறைய கற்ப கற்பனை திறன் வேணும். இங்க ரொம்ப நெகிழ்வா இருந்தது எனக்கு இயக்குனர் அவருடைய மனைவிக்கு நன்றி சொன்னது. முடிந்தால் அவர் ஒரு நிமிஷம் பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு போனால் நல்லா இருக்கும். எங்க அண்ணன் நிகில்.
மேடம் வாங்க madam, please come to stage. இல்லை, நாங்கள் இது ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டில் எடுக்கணும்னு நினைச்சோம். அஹ் இயக்குனர், ஹீரோயின், அவங்க அஹ் இயக்குனரோட ரியல் ஹீரோயின், ரியல் ஹீரோயினோட சேர்த்து.
இல்லை, எனக்கு திருப்பியும் அந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு இயக்குனர் அவர் இயக்குனராகவே காத்திருந்து இயக்குனராக முடியுமா, அப்படியே ஆனாலும் அவர் எந்த மாதிரியான படம் எடுக்கிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அவர்களுடைய மனைவி தான். இல்லை சினிமாவே விட்டுட்டு வேற தொழிலுக்கு போகிறதா அப்படிங்கிறது அவங்க கொடுக்குற நிர்பந்தத்திலும் நெருக்கடியிலும் தான் இருக்கு. அவருடைய பதினைந்து வருட போராட்டத்தில் அவர் சொன்ன மாதிரி இருந்த அவருக்கும் அவரை போன்ற இயக்குநர்கள் இயக்குநர்களாக காத்திருக்கிறவர்களின் மனைவிகளுக்கும் இந்த படம் அர்ப்பணிப்பாக இருக்கட்டும் என்று நான் கருதுகிறேன். ஒரு உதவி இயக்குநராக பணிபுரிந்துவிட்டு இயக்குநராக வரும்போது அவருக்கு முன்னால் இரண்டு தேர்வுகள் இருக்கின்றன, இரண்டு பாதைகள் இருக்கின்றன. ஒன்று, நட்சத்திரங்களின் பின்னால் அலைந்து நடந்து ஒரு பெரிய வணிக படம் செய்து வாழ்க்கையில் அப்படியே எல்லாம் செட்டில் ஆகிறதுங்கிறது ஒரு பாதை. ஒரு நல்ல கதையை சமூகத்திற்கு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்பதாக ஒரு படம் செய்வது என்பது இன்னொரு பாதை. முதல் பாதை புத்திசாலித்தனமானது, இரண்டாவது பாதை பொறுப்புள்ளது. இதில் இயக்குனர் இரண்டாவது பாதையை, பொறுப்புள்ள பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கும் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
தயாரிப்பாளர் மதிப்புக்குரிய ஜாபர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்தி ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அந்த பெயர் குழப்பம் அப்புறம் சொல்றத. ஃபோன் பண்ணி, சார் ஒரு படம் தேனியில் ஷூட்டிங் நடக்குதுன்னு தேதி கேட்டார். படம் ஓகே, எனக்கு என்ன என்னுடைய கதாபாத்திரம் என்ன அப்படின்னு கேட்டேன் நான். ஒரு போலீஸ் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன விட்டுருங்க, ஐந்து வருடத்தில் நான் நடிக்க வந்த அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த அஞ்சு வருடத்தில் சைலேந்திர பாபு யூனிஃபார்ம் போட்டிருந்த நேரத்தை விட நான் அதிகமாக யூனிஃபார்ம் போட்டிருந்திருக்கேன். அதனால எனக்கு போலீஸ்னா வேண்டாமே அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை இயக்குனர் நீங்க தான் அந்த கதாபாத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னாரு. மகிழ்ச்சியா இருந்தது. அந்த அளவுக்குலாம் நம்ம இன்னும் வளரல, நம்ம தான் சொல்லணும், நம்ம தான் பண்ணணும்னு ஒரு இயக்குனர் சொன்னாருன்னா அதற்காக போகணும் அப்படின்னா அதற்காகத்தான் போனேன். போனால் அங்கே இந்த கதாபாத்திரம் வேறொன்றாக, இந்த கதையில் மிகவும் அழுத்தம் கொண்ட ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. அதற்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி உங்களை எல்லோரையும் போல இந்த படத்தை நான் ஆவலோடு காண காத்திருக்கிறேன். இந்த படம் துஷ்யந்த் அவர்களுக்கு முதல் படம். எந்த இடத்திலும் அவர் வந்து அவங்க அப்பா ஒரு தயாரிப்பாளர், ஒரு வெற்றிகரமான ஒரு குணச்சித்திர நடிகர். எந்த இடத்துலையுமே அந்த எந்த உரிமைகளையும் எடுத்துக்கொள்ளாமல் ஷார்ட் நேரத்துல தான் அவர் வந்து ஹீரோங்கிறதே தெரிஞ்சது. அப்படி ஒதுங்கி இதற்காக ஒரு அர்ப்பணிப்போடு இருந்த ஒரு தம்பியாக நான் பார்த்தேன். அவருடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சாவித்ரி, ஸ்மிதா பட்டீல், நந்திதா தாஸ், ரேவதி, அர்ச்சனா, அந்த வரிசையில் ஒரு அழுத்தமான கதாபாத்திரத்திற்கு எப்போதுமே தயாராக இருக்கிற அன்புக்குரிய ஆனந்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல மூணு நாள் அவரோட தான் எனக்கு ஒர்க் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு ஷாட்ல தான் சேர்ந்து வரணும். மற்றபடி அவங்க வந்து ஒரு அந்த இணைந்த காட்சிகளில் இல்லை. இந்த படம் அவர் நடிப்புக்கு மட்டுமல்ல, அவருடைய தேர்வுக்கும் ஒரு அழுத்தமான படமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றபடி சக கலைஞர்கள், இசையமைப்பாளர், அவர் ரொம்ப அழகா ஒரு ஒரு இசை மாதிரி தான் அவர் பேசிட்டு போனார். வந்து தயங்கி ஆரம்பிச்சு ஒரு பேரருவியாக பொழிந்து விட்டு போயிருக்கிறார். அவருக்கும் ஒளிப்பதிவாளர் உள்ளிட்ட நடன இயக்குனர், இங்கே வந்திருக்கிற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், உதவி இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பான நன்றி. ஒரு ஒரு காட்சி சினிமாவில் வர காட்சி மாதிரி நடந்த கார்த்திக் எனக்கு ஃபோன் பண்ணது இந்த கார்த்திக்னு தெரியாது. அவர் பேரை நான் ஏதோ ஒரு விஷயத்துல சரவணன் நான் நான் மனசுல வச்சுக்கிட்டேன். அவர் இறங்கினோடனே வந்துட்டேன் அப்படின்னு. சார் அப்படியே வந்து திரும்பி போனீங்கன்னா கொஞ்ச தூரம் நடந்து வந்தீங்கன்னா அப்படியே லாட்ஜுக்கு வந்துருங்க அப்படின்னாரு. ஸோ நாங்கள் ரொம்ப தூரம் நடந்துட்டோம் சினிமாக்குள்ள, படப்பிடிப்புக்கு போன இடத்துல நடந்து வாங்கன்னு சொல்றாரு அப்படின்னு. இல்லைங்க ஆரம்பமே தப்பா இருக்கு, சொல்லுங்க நான் வேணா இப்படியே போயிடுறேன் அப்படின்னு. ஆஹ் அப்புறம் வண்டி வந்தது, எல்லாம் நடந்ததுங்க. அங்க போய் பார்த்தா இவர் இருக்காரு. நான் உண்மையிலேயே கார்த்தி தான் தயாரிப்பாளர்னு நினைச்சிட்டாங்க. என்ன கார்த்தி நம்ம படமா இங்க இருக்கீங்கன்னா, சார் நான் தான் உங்ககிட்ட பேசினேன், பேசினது சண்டை போட்டது நீங்க தானே அப்படின்னா ஆமான்னாரு. அப்படி ஒரு ஒரு மோதலோடும் காதலோடும் இந்த படத்தில் கார்த்தியுடனான உறவு இருந்தது. மீண்டும் ஒரு முறை தயாரிப்பாளர், இயக்குநர்கள், கலைஞர்கள், நடிகர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Firstly, I want to apologise everyone for being late. Sorry, Chennai traffic. And thank you so much எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு பேஷன்ஸாக இருந்ததுக்கு thank you so much. எங்கள் படம் மங்கை ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அண்ட் ரொம்ப கிராட்டிடியூடோடு இங்கே நின்றுட்டுருக்கேன். ஏன்னா இந்த ஃபிலிம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, எங்கள் கயல் சினிமாட்டோகிராஃபர் வெற்றி சார் வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்கு கேளுங்க அப்படின்னு சொன்னார். நான் யூஸ்வலி ஒரு படத்தை டைரக்டர் மீட் பண்ண முன்னாடி ஒரு பிச் டெக், சினாப்சிஸ் எல்லாமே பார்த்துட்டு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குன்னா வந்து கேட்பேன். ஒரு பிளாங்க் மைண்டோ மைண்டோட குபேந்திரன் சார் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் நரேஷன் கொடுத்துட்டாரு. Dialogue to dialogue everything, ஒரு ஸ்கிரிப்ட் புக்கோடையே வந்து உட்காந்துட்டு நரேஷன் கொடுத்துட்டாரு. படம் ஒரு டூ ஹவர்ஸ் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அண்ட் நரேஷன் முடிச்சதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு பயம், அட் the same time கண்டிப்பாக இந்த படம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு feeling. I was I mean I was meant to do this film. அதனால தான் I met I met Kubendran sir அப்படின்னு நினச்சிருக்கேன். This film is very very special to me. ஏன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு ஸ்பார்க், எனக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், எனக்குள்ள ஒரு பயம். அண்ட் ஷூட்டிங் போகிற முன்னாடி வந்து அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இருக்கும். அண்ட் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களோட இமேஜ் வந்து பிரேக் பண்ணுற மாதிரி கேரக்டர்ஸ் ஒரு சில ஒரு சில படத்துல தான் நடக்கும். கண்டிப்பாக எனக்கு மங்கையில நடக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் எங்கள் டீம் எல்லாருக்கும் from bottom of my heart thank you so so much. உங்க எல்லாரோட சப்போர்ட்னால தான் இந்த ஃபிலிம் வந்து it happen. Especially Kubendran sir, thank you so much. ஒரு பெரிய டைரக்டராக வருவார் இந்த ஃபிலிம்க்கு அப்புறம். அவரோட ஃபர்ஸ்ட் படத்தில் நான் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
எங்க சார் எப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிச்சுட்டு, ப்ரொடியூசர் பணம் தன்னோட பணம் அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக வந்து படம் எடுத்துட்டாரு. அண்ட் எங்கள் ப்ரொடியூசரும் அப்படிதான். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு ட்ராவல் சப்ஜெக்ட், ஒரு ஐ மீன் ஸ்கெட்யூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு டூ த்ரீ ஸ்கெட்யூல்ஸில் வந்து படம் பண்ணால் வந்து அந்த எசன்ஸ் போயிடும், அந்த ஃப்ளோ போயிடும், கண்டினியூட்டி பிரச்சனைகள் நிறைய வந்துடும். அதெல்லாம் யோ யோசிச்சுட்டு ஒரே சிங்கிள் ஸ்கெட்யூலில் வந்து படம் முடிச்சிட்டாரு. It was possible just because of Jaffer sir. Thank you so much Jaffer sir. எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எந்த ப்ராப்ளம் வராமல் ஒரு சிங்கிள் ஸ்கெட்யூலில் எல்லாரும் எல்லா டெக்னீஷியன்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரொடியூசருக்காக இன்னும் நிறைய செய்யணும், அவங்க அவங்க பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இவங்க யோசிச்சுப்பாங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வந்து இவங்க நல்ல குவாலிட்டியான ஃபிலிம் எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ இது கரெக்டாக வந்து ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சே சேரணும். ஸோ எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம வந்து எங்கேயும் குறைய வந்து காமிக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ப்ரொடியூசர் சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகான ஒரு bonding. And uh, it's a boon for me to meet uh, these genuine people. <laughs> And Dushi அவர் வந்து கார் ஓட்டிகிட்டே வந்து நடிக்கணும், அவங்களுக்கு டபுள் டாஸ்க்கு என்னை விட. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சிவன் வந்த போதெல்லாம் வந்து அந்த த்ரீ டேஸ் அந்த சாங் ராதிகா மாஸ்டர் ஓட பண்ணும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்தது, வைப்ரண்ட்டாக ஆயிடுச்சு கதல. அந்த அந்த போர்ஷன் மட்டும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பண்ணியிருக்கோம். அண்ட் எங்கள் ஸ்டார் சாருக்கு, எங்கள் மியூசிக் டைரக்டர் தீசன் சாருக்கு, எல்லாருக்கும் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபிலிம் வந்து எடுத்திருக்கோம்னு ஒன்று ஒரு ஹாப்பினஸோடு இன்னைக்கு வந்து எல்லாரும் இருக்கோம். அண்ட் நல்ல ஃபிலிம்ஸ் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. Press and media please, it's a very good film. நீங்கள் உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. And sir thank you so much. Sir படம் பார்த்துட்டாரு, கண்டிப்பாக இந்த ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்கு அவரே வந்துட்டு இன்னைக்கு வந்து ஐ மீன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.